Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான single loop dollar chain collections தாங்க. அதுவும் ஐம்பொன்னில் பார்க்க போதும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும் போது நிறைய டிசைன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் லூப் டாலர் செயின், நான் இப்போ கையில் வச்சிருக்கேன் இந்த சிங்கிள் லூப் டாலர் செயினில் ரேண்டமாக வந்து ஒரு பீஸ் வந்து கிவ் அவே கிஃப்டாக அனௌன்ஸ் பண்ணிட போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக இருக்குங்க பேட்டர்ன், நல்ல அழகான மாடலுமே சரி. ஸோ ஃபாஸ்ட்டாக அவங்களோட லைக் அண்ட் கமெண்ட் போட்டுகிட்டே வாங்க. நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களோட ஃபீட்பேக்குமே நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய சிங்கிள் லுக் டாலர் இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க டாலர் செயின் தாங்க. சிங்கிள் லுக் டாலர் செயினில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகாக ஒரு எஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதில் உங்களுக்கு நாமம் போட்ட மாதிரியான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ நாமம் வந்து உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த பேட்டர்ன் வந்து சிவலிங்கம் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இது வந்து உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டிசைன்ஸில் இருக்க போகுது. ஸோ இந்த பேட்டர்ன்லாம் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். இது செமி க்ளோஸ்டு மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ட் பேட்டர்னில் வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பாக்ஸில் லிங்க் இருக்க மாதிரியான செயின் மாடல். ஸோ இந்த டிசைன்லாம் பாருங்க, நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், கொஞ்சம் மெலிசாக ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு பண்ணத்துக்குலாம் இந்த மாதிரி நல்லா அழகாக இருக்கும். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். செப்பரேட்டாக நம்ம செயின் மட்டுமே வாங்க தந்தா ஆக்சுவலி ரேட் வந்து 420 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். டாலர் தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 200 அந்த ரேஞ்சில் வருங்க. நல்ல அழகான பேட்டர்ன்ஸில் இருக்குது. ஒன்று ஒன்று டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். நம்ம இந்த டாலர் செயின் வந்து ஒரு 650 அந்த ரேஞ்ச் வரும் டோட்டல் ஓவராலாக உங்களுக்கு பார்க்கும்போது. பட் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். 420 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 420 ஈச். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போதுங்க. ஸோ ஃபாஸ்ட் அந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணிவிடுங்க எந்த செட்டுன்னு சொல்லி. இன்கேஸ் உங்களால் மார்க் பண்ண முடியலன்னா ரைட் சைடில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக செகண்டாக தேர்டான்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற 4 டிசைன் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஸோ எல்லாமே ரொம்ப அழகான மாடலில் இருக்க போது. இது வந்து ஓம் போட்ட மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பேக் சைடில் உங்களுக்கு க்ளோஸில் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு லிங்க் செயின். மோஸ்ட்லி எல்லாமே இதில் வந்து லிங்க் செயின் மாடலில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து மாங்காய் பேட்டர்னில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள்.
அடுத்தது பாருங்கள், நங்கூரம் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒரு பீகாக் டிசைன்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில். அண்ட் அடுத்தது பாருங்கள், சூப்பராக ஹார்ட் பேட்டர்ன் இருக்குங்க. ஹார்ட்டில் உங்களுக்கு அம்பு விட்ட மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். செயினோட லென்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் செயினில் ஆட் பண்ணியிருப்பேன். நல்ல அழகான பேட்டர்னும் சரி. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி எல்லாமே வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸில் தான் வச்சுருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் புக் பண்ணதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடலுங்க. இது வந்து உங்களுக்கு இலை பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இது வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நல்ல அழகான மாடல். அண்ட் இதுலையுமே உங்களுக்கு லிங்க் செயின் தான் ஆட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 டிசைன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ மட்டும். இதோட சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ எந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு 650 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸில் 420க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பரான டிசைன்ஸ்லங்க க்யூட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. சிங்கிள் லூப் டாலர் செயினில். அண்ட் இதில் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் பால் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமம் சங்கு சக்கரம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் பால் பேட்டர்னில் செயின் இருக்க மாதிரியான மாடல் கொடுத்துருக்கோம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து டிசைன்ஸ் வந்து ஒரு பீகாக் மாடலில் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, உருவமே இல்லாத மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் டிசைன்ஸ் மட்டும் இருக்கும். அண்ட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ உருவங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருப்பாங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் இது ஃபுல்லாக உங்களுக்கு பால் பேட்டர்னில் ஃபார்மிங்கில் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஐம்பொன்னில் டாலர் ஆட் பண்ணியிருக்கோம். க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ எந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸில் தாங்க கொடுக்க போகிறோம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 800 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இந்த செயினே பார்த்தீங்கன்னா 400 அந்த ரேஞ்ச் அண்ட் டாலர் பார்த்தீங்கன்னா 400 அந்த ரேஞ்ச் வரும்.
நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் 680க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற சிங்கிள் லூப் டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா அழகாக மான் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. மான்மே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இந்த பேட்டர்ன்லாம் உங்களுக்கு செயின் வந்து ஒரு டிசைனர் செயினாக நம்ம போட்டிருக்கோம். கேரளா பேட்டர்ன் செயினில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயின் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பேக் சைடில் க்ளோஸ்டு பேட்டர்ன்லாம் வந்துடும். நல்லா அழகான துள்ளி ஆடுற மாதிரியான மான் பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. 699 மட்டும் தான். ஸோ அது இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் 650 கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 650 மட்டும் தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ். அண்ட் செயினோட லென்த்துமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற சிங்கிள் லூப் டாலர் செயின் பாருங்கள். கிராஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கிராஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்க மாதிரியான மாடலில் கொடுத்துருப்பேன். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் கிராஸ் இருக்க மாதிரி சென்டரில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் அடுத்தது ஹார்ட் ஷேப்பில் கிராஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ சென்டரில் மட்டும் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மூணு விதமான செயின்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டு விதமான செயின். இது ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு லிங்க் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு கோதுமை செயின் ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு செயின் வந்து இதுக்குள்ளே சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா சேம் ப்ரைஸ் தான் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த dollar chain, single loop dollar செயினோட price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 மட்டுமே, ஈச் 550. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற சிங்கிள் லூப் டாலர் செயின் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ப்ளெயினாக உங்களுக்கு வந்து ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Next full ruby stones, next full green stones and multi colour stone காம்பினேஷன்ஸில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு சில இதில் கோதுமை செயின் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு சில இதில் எஸ் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த்து தான். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். செயினோட ஃபினிஷிங் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி தான் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பேட்டர்ன் அண்ட் நிறைய உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஹார்ட் பேட்டர்ன்றதுனால இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 மட்டும் தாங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்ன் க்யூட்டாக ஒரு தாமரை பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு நல்லா திக்காக தரமாக கோதுமை செயினில் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. லென்த் வைஸ் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடலுங்க. சிம்பிளாக நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வேர் பண்ணலாம். வேர் பண்ணதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ ரெகுலர் யூஸ் கூட நீங்கள் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 480. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் சிங்கிள் லூப் அப்படின்னாவே ஓம் டாலர் இல்லாமல் எப்படிங்க? ஸோ அதனால தான் இதுவுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அண்ட் செயின் மாடல் பாருங்கள். லிங்க் செயின் பாக்ஸ் கட்டிங்கில் லிங்க் செயின் மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான pattern. Length wise 24 inches length வந்துடும். இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து 420 அந்த ரேஞ்ச் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ அது மாதிரி நம்ம இன்றைக்கி இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் டாலர் வித் செயினோட உங்களுக்கு 450க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற சிங்கிள் லூப் டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்ன் நவரத்னா ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ ஒரு ஒரு ஸ்டோனுக்கும் இடையில ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், 9 டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ் இதில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. அண்ட் இதில் உங்களுக்கு செயின் மாடல் பாருங்கள். லிங்க் செயின் மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. திக்காக தரமாக இருக்க மாதிரியான பேட்டர்ன். சிங்கிள் லூப்பில் ரொம்ப அழகான டாலர் செயின் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 24 இன்ச்சஸ் லென்த்தில் டாலர் வித் செயினோடு உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த சிங்கிள் லுக் டாலர் செயின் நவரத்னா பேட்டர்னோட டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரியான ஆஃபர் ப்ரைஸில் கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். Thank you for watching and supporting us. Thank you.